Audio Jungle.
மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் இந்த கூட்டம் 3 நாட்களுக்கு முன்புதான் நடத்துவதாக தீர்மானிக்கப்பட்டு இன்றைக்கு நாம் இந்த கூட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். இதனுடைய முக்கிய திட்டம் தேர்தலில் நாம் பங்கேற்பது குறித்தும் அதற்கான பூத் கமிட்டிகள், தொகுதி செயலாளர்கள் நியமனம் குறித்தும் அந்த கமிட்டிகள் உருவாக்குவதை குறித்தும் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது. அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தற்போது 30வது ஆண்டு காலத்தில் நாம் வந்திருக்கிறோம். அதாவது அரசியல் என்பது ஆட்சி அதிகாரத்திற்கு போவதற்கு தான், சட்டமன்ற உறுப்பினராகுவதற்கு தான், மக்களுக்கு சமூக சேவை செய்வதற்கு தான் இது அரசியல் அமைப்பு ஆரம்பிக்கப்படுகிறது. இப்போ மதத்துக்கு நான் தாண்டா தலைவர், நான் தான் தலைவர். ஒட்டுமொத்த 2-4 கோடி மக்களுக்கு நான் தான் தலைவர். நான் சொல்றதான் கேட்பாங்க இப்போ. இல்ல நீ அந்த ஜனங்க நாம் போல நாம ஆட்சி அதிகாரத்துக்கு உள்ள போறோம். இல்ல இவ்வளவு நாள் கிறிஸ்துவ மக்கள், தலித் மக்கள், ஒரு தலித் தலைவர் ஏதோ ஒரு காரணங்களுக்காக தொத்தி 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 புடிச்சுக்கிறான். காரணம்னா வேறு ஒரு இயக்கத்துல இருக்கிறாங்க. வந்தா ஓட்டு கொடுக்குன்னு சொன்னா இங்க கொண்டு வந்துருவாங்க, ஓட்டு இல்லைன்னா விரட்ட ஆரம்பிப்பாங்க. இன்னொரு தலித் தலைவர் போராடி கொண்டே இருக்கிறார் கிறிஸ்துவ மக்களையும் தலித் மக்களையும் உள்ள. ஆனா கிறிஸ்துவ மக்களுக்காக போராடியதே கிடையாது, போராடியதே கிடையாது. ஆனா அவர் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் கிறிஸ்துவ தான், எல்லாருமே கிறிஸ்துவ தான். நாங்களா பைபிளை படிச்சு உண்மையா வாழ கத்துக் கொடுக்குறோம். இங்கிருந்து இட்டு போய் அவனை கட்ட பஞ்சாயத்து செய்து ரவுடிச கத்துக் கொடுக்குறாங்க. இல்ல உட்கார்ந்துக்கிறாங்க.
இப்படிதான் அரசியல் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த நேரத்துல நாம இந்த தொகுதியில இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்துல இந்த பொதுக்குழுவை நடத்துறோம். காரணம் என்னன்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற 4 தொகுதியும் பிடிக்கணும். ராணிப்பேட்டை, சோளிங்கர், ஆற்காடு, அரக்கோணம், இந்த 4 தொகுதி இருக்குது. குறைந்தபட்சம் நம்ம 2 தொகுதியாவது என்ன பண்ணா கைப்பற்றணும். ஒரு கிராமங்களில் குறைந்தபட்சம் 100 இருந்து 200 ஓட்டு நம்ம பண்ணணும். இந்த புடவை கலாச்சாரத்தை ஆரம்பிச்ச உடனே நான் தான் எங்க போனாலும் புடவை கொடுப்பேன். இந்த இன்னைக்கு கூட கொடுக்க போறேன். நான் எப்பவுமே ரெடியில தான் இருக்கும். என் கார்ல ஒரு 200 300 புடவை 1000 புடவை வச்சுட்டே தான் இருப்பேன். போகும் இடமெல்லாம் கொடுத்துட்டு போவே போவேன். அடிப்படையில், மத அடிப்படையில் அல்ல. இவன் மனிதன், மனிதனா இறைவனால் படைக்கப்பட்டவன் மனிதன். அவருக்கு செய்ய வேண்டிய கடனை செய்தால் கடவுளுக்கு நாம் கடன் செய்திருக்கிறோம். அதுதான் சொல்ற, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு. ஆகினால என்னுடைய முதன்மை செயலாளர், பொதுச் செயலாளர் எல்லாம் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நான் ஒரு 10 பேரை தொகுதிக்கு இன்னைக்கு வேட்பாளரா அனௌன்ஸ் பண்ண போறேன். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல. இதுவும் நடக்குமா? நடக்கும். இதுவும் நடக்கும். இது வந்து யாருக்கும் தமிழ்நாட்டையோ இந்தியாவையோ மாநிலத்தை பட்டா பண்ணல. யோ, உனக்கு ஒரு ஓட்டுனா எனக்கு ஒரு ஓட்டு இல்ல. ஆகையினால நான் சட்டமன்றத்துக்கு வரக்கூடாதபடி நீ வேட்டு வைக்கிறதெல்லாம் வேண்டாம். நீ ஆண்டது போதும், நீ அனுபவிச்சது போதும், நீ சம்பாதிச்சது போதும். ஆகினால இனி மக்களுக்கு ஜனநாயக முறைப்படி எல்லாமே என்ன பண்ணும், கிடைக்கணும். நாங்க கொடுக்கிற வட்டி, நாங்க கொடுக்கிற வரியில தான் எங்க உதவி நாங்க கேட்கிறோம். இல்ல உங்க அப்பா மூட்டு சொத்துல நான் கேட்டோமா? இல்லையே. எங்க வரியில எங்களுக்குரியத நாங்க கேட்கிறோம். என்னன்னா நிதிகளை. ஆகினால கல்விக்கு நிதியை கொடு, பொருளாதாரத்துல கம்பெனிக்கு நிதியை கொடு, மக்களுக்கு வீடு கட்டும் நிதியை கொடு, பட்டாவை கொடு, படிக்க உதவியை கொடு, இல்ல போன்றதை நாங்க கேட்கிறோம். அதற்கு நீ செய்யலன்னா, செய்யாததுனால நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வர முயற்சி எடுக்கிறோம். ஏன்னா நாங்க தொடர்ந்து கை கட்டி நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கை கட்டி வாய் கட்டி நின்று கொண்டிருந்தால் இனி பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு தான் சொன்னேன், எந்த ஜாதியும் இது ஒண்ணும் பரலோகத்திலிருந்து வந்த ஜாதி இல்ல, இது பூலோகத்தில் எழுதப்பட்ட ஜாதி.
அந்தந்த ஜாதிக்கு அடிப்படையிலே கணக்கெடுத்து இடஒதுக்கீடு கொடு. வளர்ந்த மதம் ஒன்று இந்து, ரெண்டு கிறிஸ்தவம், மூணு இஸ்லாம். கிறிஸ்தவ மதத்துக்கு நான் தாண்டா தலைவர், நான் தான் தலைவர். ஒட்டுமொத்த 2-4 கோடி மக்களுக்கு நான் தான் தலைவர். நான் சொல்றதான் கேட்பாங்க இப்போ. இல்ல, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடை கொடு, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சட்டமன்றத்துல இடத்தை கொடு. பாதுகாப்புக்காக போராடுகிற ஒரு தலைவன் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு ஐசக் ஐயா. டிஸ்டர்ப் பண்ணாத, அவன் அசால்ட்டாக எண்ணி விடாத. வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட. ஆமா, நீ என்னை தூக்கி கார்ல இருந்து கீழே போட்டாலும் சரி, பஸ்ல போட்டாலும் சரி, மேல போட்டாலும் சரி, நான் வந்துட்டா இருப்பேன். 15 தொகுதிகளுக்கு வேட்பாளர் இன்று அறிவிக்கப்பட்டு விட்டது. போட்டியிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்மை செய்தாரே, அல்லேலூயா சொல்லி துதிப்போம், அல்லேலூயா சொல்லி துதிப்போம். பிரியகரை நல்லாவியின் துணை. மீண்டுமாய் அடுத்த கூட்டத்தில் சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய மகிமையும் பிரசன்னமும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் நிறைந்த ஆயுளும் நிறைந்த சுகமும் எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமென். God bless you. அருமையானவர்களே.